வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்லா சூப்பரான சுவையான mutton Kulambu வைக்க போகிறோம். இந்த mutton Kulambu வைக்கிறதும் ஈஸி தான். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எப்படி mutton Kulambu வைக்கலாம்னு பார்க்கலாம். Mutton Kulambu வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பொருள் வறுத்து அரைச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் வறுபட்டுருச்சு, அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு, ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். மூணு ஸ்பூன் வரமல்லி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிறேன். நான் ஏழு வரமிளகா சேர்த்திக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகா நீங்கள் சேர்த்திக்கோங்க. மூணு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுரும். இதையும் ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றி வறுத்த பொருளெல்லாம் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். வறுத்த அரிசி, வரமல்லி, வெங்காயம் எல்லாத்தையும் ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். குழம்பு வைக்க ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், பொரியட்டும். கட் பண்ணி வச்ச ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கிறேன். ஆயில் பத்தலை, இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். ஒரு நானூறு கிராம் மட்டனை கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கறியை நல்லா எண்ணெயிலே பெரட்டி விடுங்க.
கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கி விடுங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். மசாலா எல்லாத்தையும் கறியோடு வணக்கி விடுங்க. அரைச்ச ஜாரில் ரெண்டு கிளாஸ் தண்ணி கலந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். ஒரு பெரிய கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். உங்ககிட்ட மட்டன் மசாலா தூள் இருந்தால் அதையும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சிருங்க. கறி வேகட்டும். மொத்தமாக ஒரு முப்பது நிமிஷம் ஆச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்ல சுவையான mutton Kulambu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் mutton Kulambu செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.